Thirumangaialwar என்ன பண்றார், இந்த ஓடி ஓடி செய்த காரியங்கள் எல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டு இனிமேல் நாராயண நாமம் தவிர எனக்கு வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முதல் பத்து பாசுரம் வாடினேன் வாடினேன்னு ஆரம்பித்து அதுல நாராயண நாமத்தினுடைய பெருமையை சொல்றார். பின்னாடியும் சொல்றார் நாராயண நாமத்தினுடைய பெருமையை ஆழ்வார்கள் பல இடத்திலே அருளி செய்திருக்கிறார்கள். இங்கே பாருங்க, இந்த இடத்திலே புலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீழ்விசும் பொருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லே நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நலந்தரும் சொல் அப்படின்னா நாராயண நாமம் தவிர வேற இருக்காது என்பதாக ஊன்றி இருக்கிறார். நமோ நாராயண நாமத்தை நமக்காக இப்படி உபதேசம் பண்றார். இன்னொரு இடத்துல உபதேசம் முதல்லயே துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரிலீர் சொல்லினும் நன்றாம் நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு நமோ நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு. நாராயண நாமத்தை எப்ப சொல்லணும் அப்படின்னு கேட்டா நாமம் சொல்லணுங்கிறங்களே, எப்ப சொல்லணும் அப்படின்னா துஞ்சும் போது அழைமின். எத்தனையோ காரியத்துல இருக்கும்போது எப்ப வேணாலும் சொல்லலாம். நாராயண நாமத்தை எப்ப சொல்லணுங்கிற கேள்வி தப்பு. ஏன்னா சதா சர்வகாலமும் சொல்லிட்டு இருக்கலாம், எப்ப வேண்டுமானாலும் சொல்லலாம். துவயம் அர்த்தானுசந்தானேன சக சதா ஏவம் பக்தா அப்படின்னு தானே பாஷ்யக்காரர் சாதிக்கிறார். அர்த்தானுசந்தானத்தோட துவயத்தை எப்போதுமே சொல்லிக் கொண்டிருக்கணும் அப்படின்னு. அப்போ துவயம் அப்படின்னு சொன்னா நாராயண நாமம் தானே அதுலயும் இருக்கு. அதனால எப்ப வேணா சொல்லலாம். ஆனால் பல காரியங்களிலே நாம் ஈடுபட்டு இருக்கும்போது நாராயண நாமத்தை சொல்ல முடியாமல் போகும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா துஞ்சும் போது அழைமின். தூங்கணும் இல்லையோ, இருபத்தி நாலு மணி காலத்துல அப்படியே தூங்காமையே மூச்சுட்டே போகிறதுலே எப்பாவது ஒரு சமயம் எல்லா காரியத்தையும் மறந்து வச்சுட்டு ஒதுக்கி வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா, தூங்கணும் இல்லையா, அப்ப நாராயண நாமத்தை சொல்லிட்டு தூங்கலாமே அப்படின்னு நமக்கு ஒரு உபாயம் சொல்ற. துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின். இல்லை அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு கஷ்டம்னு வந்து வச்சுக்கோங்க, அப்ப ஏதாவது நினைக்கணும். அப்ப எம்பெருமானுடைய நாராயண நாமத்தை சொல்லுங்க. கஷ்டம் வரும்போதெல்லாம் உட்காரும் போது கால் வலிச்சதுன்னா நாராயணா அப்படின்னு சொல்லுங்க. எழுந்திருக்கும் போது கால் வலிச்சதுன்னா நாராயணா அப்படின்னு சொல்லுங்க. ஜலம் தூக்கும் போது கை வலிச்சதுன்னா நாராயணா அப்படின்னு சொல்லுங்க. எல்லாம் பகவான் எல்லாம் வலிக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்றாங்க இல்லையா? அதனால அந்த வலி வரும்போதாவது நாராயண நாமத்தை சொல்லுங்கள். துஞ்சும் போது அழைமின் நமக்காக தான் சொல்லிருக்கார் போல இருக்க ஆழ்வார். ஏன்னா எப்பவுமே நாராயண நாமத்திலே ஊறி நிற்பவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எப்பாவது சொல்லணும்னா என்ன சந்தர்ப்பம், எப்ப சொல்லலாம் அப்படின்னா துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரிலீர். இல்லை எனக்கு ஒரு கஷ்டமே இல்லையே, உண்மையே இல்லையேனா சொல்லினும் நன்றாம். இருந்தா கூட சொல்லுங்களேன், கஷ்டம் இல்லைன்னா எனக்கு கஷ்டம் இல்லை நாராயணா உன்னால்தான் கஷ்டம் இல்லைன்னு சொல்லுங்களேன். நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு, ஏன்னா நம்ம பாப்பங்கள் எல்லாம் போகும். நாராயணா என்னும் நாமம் என்பதாக ஆழ்வார் சாதிக்கிற முறையிலே இங்கே பல பிரபாவங்கள் உடையதான நாராயண நாமத்தை நாராயண மூலமாகவே கேட்ட ஆழ்வார் அதனுடைய அர்த்தங்களையும் பல இடங்களிலே அருளி செய்கிறார். இந்த வைபவத்திலே குலந்தரும் செல்வம் தந்திருங்கிறது ஆச்சரியம். இதுக்கு வியாக்கியானம் சுவாமி தேசிகன் ஆச்சரியமா சாதிச்சிருக்கார். குலந்தரும் என்பதற்கு குலந்தரும் செல்வம் தந்திரும் அடியார் படுத்துயர் ஆயனவெல்லாம் நிலந்தரம் செய்யும். நாராயணமா எல்லாத்தையும் செய்யும். நல்ல குலம் தரும் அப்படின்னு நல்ல குலத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு இருக்கு இந்த இடத்துல.
சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், குலம் அப்படின்னா இந்த அர்த்தம் இல்லை. குலம் அப்படின்னா ஒரு குழுன்னு அர்த்தம், ஒரு குரூப் அப்படின்னு அர்த்தம், கோஷ்டி அப்படின்னு அர்த்தம். குலம் தரும் அப்படின்னா நமக்கு ஒரு கோஷ்டியை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அந்த கோஷ்டி தொடர்ந்து நமக்கு வரும், நமக்கு அடுத்து நம்முடைய குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் வரும். அதனால அதுக்கு குலம் என்பதாக பெயர். சம்ஸ்கிருதத்துல குலம் அப்படின்னா குரூப்னு அர்த்தம் பொதுவாக. அந்த ரீதியில நான் இது வரைக்கும் எந்த கோஷ்டியில இருந்தேன் அப்படின்னா, யார் யாரோ உபயோகம் இல்லாத லௌகிக விஷயங்கள்ல ஈடுபட்டு இருந்தவர்கள், விளையாடுபவர்களுடைய கோஷ்டி அப்படின்னு ஒன்று இருந்தது, அதுல போயிருந்தேன். வம்படிப்பவர்களுடைய கோஷ்டி அப்படின்னு ஒன்று இருந்தது, அதுல போயிருந்தேன். இந்த மாதிரி பல கோஷ்டியில இருந்த போது எனக்கு பாகவத கோஷ்டி அப்படின்னு ஒரு கோஷ்டியில எனக்கு அன்வயத்தை கொடுத்தது இந்த நாராயண நாமம் அப்படின்னு அர்த்தம். அதனால குலம்னா நமக்கு உத்தமமான கோஷ்டியை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதன் மூலம் நம்மளுடைய பிற்காலத்துல வரக்கூடிய நம்முடைய சந்ததிகள் இருக்கையோ அவளுக்கும் ஆச்சரியமான குலத்தை கொடுக்கக்கூடியது என்பதாக அர்த்தம் அப்படின்னு சுவாமி தேசிகன் நீங்க சாதிக்கிற. வேறைத்தான் பெரியாழ்வார் சொல்றார், பண்டை குலத்தை தவிர்ந்து அப்படின்னா நான் பழைய குலத்தை விட்டுட்டேன், புதுசா ஒரு குலத்துல சேர்ந்துட்டேன், நான் பழைய கோஷ்டியை விட்டுட்டேன் அப்படின்னு. இப்ப புதுசா இருக்கிற குலம் இருக்குல்ல, அதுக்கு பேர் என்னன்னா தொண்டை குலம் அப்படின்ற தொண்டை குலத்திலே வந்து சேர்ந்திருக்கேன் நான், பண்டை குலத்தை நான் விட்டு விட்டேன் அப்படின்னு பெரியாழ்வார் அழகாக சொல்றார்.